வணக்கம் மக்களே, Bigg Boss Season 9 Tamil வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா நிறைய வீடியோஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விஜய் சேதுபதிக்கு பின்னாடி எடுத்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு போறாரு. விஜய் சேதுபதி என்ன அது உள்ள இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பத்தின டீடைல்ஸ், பிக் பாஸ் வீடு எப்படி இருக்கு, இந்த உள்ள போயிருக்க கண்டஸ்டன்ஸ் யார் யார், எத்தனை பேர் போயிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா சொல்ல போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா பிக் பாஸ் அப்டேட் அண்ட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட் அண்ட் சப்போர்ட்டா இருக்கும். ஸோ மறக்காம அந்த லைக் கொடுத்துருவீங்க நம்புறேன். இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க, சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க, விஜய் சேதுபதி வந்து வீட்டுக்குள்ள போறாரு, லீக்டு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒன்று ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரீ ப்ரொமோஷன் தேடுற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த வந்து நான் பாக்குறேன். என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல வந்து அது அப்படிதான் தெரியுது அப்படின்னு தான் என்னால சொல்ல முடியும். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் போறாரு, அவர் கூட எத்தனை பேர் போறாங்க, அந்த வீடியோ யார் லீக் பண்ணிருக்கான்னு கூடவா தெரியாது. இதை வந்து ஒரு ஹைப், அதாவது ஃப்ரீயா ஒரு ஹைப் கிரியேட் பண்ணிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா என்னடா இது இப்படிலாம் நடந்திருக்கா, வேற என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஃப்ரீயா ஒரு ஹைப் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ஒரு ஹைப் வந்து சோசியல் மீடியாக்குள்ள வந்து கிரியேட் பண்ணி விடணும். ஏன்னா எங்களை மாதிரி வியூவர்ஸ் வந்து இது அப்படி இருக்கு, இது இப்படி இருக்கு, இது என்னடா இது, இது என்னடா இதுன்னு ஒரு பெருசு ஆல்ரெடி அது அப்படிதான் ட்ரெண்டிங்கா தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றதுக்காக இந்த விஷயத்த விஜய் டிவி அவங்களோட ஓன் இதுல வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதா பேசிக்கான ஒரு விஷயம். இது ஒரு ஹைப் கிரியேட் பண்றாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு, சரிங்களா? மற்றபடி இந்த ஜக்கூசி அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டா தாங்க இருக்கு. என்னடா அது ஜக்கூசி, அது பேர் ஜக்கூசி. அந்த ஃபாரின்ல எல்லாம் அந்த குளிக்கிற மாதிரி பாட்டு ஒண்ணு இருக்கும் சின்னதா, அதுல வந்து பாத்தீங்கன்னா அதை பாத்ரூம் குள்ளே வச்சிருக்காங்க, ஒரு ஸ்கிரீன் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்ல. இதை வந்து அவங்க ஹைப்புக்காக வேண்டியே இதை வந்து கொடுத்துருக்காங்களே தவிர மற்றபடி இதுல என்ன பண்ண போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளா ஒன்ன போட்டு கிரியேட் பண்ணி அவங்களுக்கு இது கொடுக்கறத விட வெயிட் பண்ணி என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஓப்பனிங் ஆனதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்க்கலாம். மற்றபடி வீட்டை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்கு கார்டன் ஏரியாவில். ஸ்விம்மிங் பூல் மாதிரிலாம் இல்ல, ரொம்ப குட்டியோண்டா ஒரு ஸ்விம்மிங் பூல் வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறதா. இந்த ரெண்டு சீசன் இல்ல, பட் இந்த சீசன் வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்படியாவது சீசன் 6 சீசன் 4 மாதிரி ஓரளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க. அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதாவது ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்களை இவங்களே கிளப்பி விட்டு ஒன்று வந்து பண்ணிட்டு இருக்காங்க, சரியா? ஸோ அடுத்தது வந்து வீட்டை பொறுத்தளவுக்கு அனிமல்ஸ் பேர்ட்ஸ் அப்படிங்கிறத இது ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அனிமல் அண்ட் பேர்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போறாங்க. இது எந்த மாதிரி போக போகுது அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. சீரியஸாவே எனக்கு வந்து முழுசா எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு போறாங்க அப்படிங்கிறத. போக போக நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குள்ள வந்துடும் இல்லையா? ஸோ உங்களுக்கு இந்த அனிமல் பேர்டு இது இப்படி இருக்கலாம் ப்ரோ, அப்படி இருக்கலாம் ப்ரோங்கிற ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க, சரியா? ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்க முதல் கண்டஸ்டன்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ரீசெண்ட் டைம்ல ஒரு சில ட்ரெண்டிங்கான ரீல்ஸ் ஒரு சில மூவிஸ்ல வந்து நடிச்சிருந்தாரு. இவர் வந்து பட்டிமன்றத்தில் கூட பேசியிருக்காரு. அவர் ரீல்ஸ்ல நடிச்ச ஒரு சென்டிமெண்டலான சீனு ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு பயங்கரமா வந்து இன்ஸ்பயர் பண்ணிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இவருடைய ஸ்லாங், இந்த கோயம்புத்தூர் கொங்கு ஸ்லாங்குக்காகவே இவருக்கு ஒரு தனியான ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மோஸ்ட்லி ஒரு இன்னசென்டான பர்சன் அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. ஸோ வீட்டுக்குள்ள எப்படி இருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம், சரிங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மஞ்சுநாதன், கொங்கு மஞ்சுநாதன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து பார்த்துருப்பீங்க நீங்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸோ ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா விஜே சோபனா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவிலையும் சரி விஜேவாவும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் சீசன் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்திருந்தாங்க. பல பேர் வந்து பாத்தீங்கன்னா பல கேள்விகள் வந்து பலார் பலார்னு கேட்டு போனாங்க. இந்த சீசன் இவங்க எப்படி நடந்துக்க போறாங்க? ஏன்னா வெளில இருந்து 1000 பேர் 1000 பேசலாம், ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு தெரியாது இல்லையா? ஸோ விஜே சோபனா இவங்க கண்டிப்பா வீட்டுக்குள்ள போய் என்ன பண்ண போறாங்க? வெளியில ஒரு நல்ல ஒரு கேரக்டர், எனக்கு தெரிஞ்சு சீரியஸாவே நான் மீட் பண்ண வரைக்குமே ஒரு நல்ல கேரக்டர் தான். ஸோ வீட்டுக்குள்ள எப்படி இருக்க போறாங்க, இந்த பிக் பாஸ் வீடு இவங்களை எப்படி பிரதிபலிக்க போகுது அப்படின்னு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ தேர்டா வந்து பாத்தீங்கன்னா இர்ஃபான் சைனி. இர்ஃபான் சைனி அவர் வந்து பாத்தீங்கன்னா மலேசியன் ஆக்டர். நம்ம ஆல்ரெடி நேற்று போட்ட வீடியோல வந்து சொல்லியிருந்தோம். ஸோ வீடியோ வியூஸ் போக மாட்டேங்கிறா. ஏன்னா பூம் பண்ணணும்னா நீங்க ஏதாவது லைக் பண்ணி விடணும் மக்களே. கொஞ்சம் லைக் பண்ணி ஏதாவது ஒரு கமெண்ட் ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் போக அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் போடுறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நான் கொஞ்ச நாள் வீடியோஸே போட முடியல, கொஞ்சம் ஒர்க்னால. ஸோ அதனால அப்படியே டவுன் ஆயிருக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்னால் முடியவே முடியாது. கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி உங்கள்கிட்ட கேட்கறேன். கொஞ்சம் லைக் அண்ட் கமெண்ட்ஸ் வந்து போட்டு விடுங்க. அது முடிஞ்சா ஷேர் பண்ணி விடுங்க யாராவது தெரிஞ்சவங்களுக்கு, ஓகேவா? ஸோ இர்ஃபான் சைனி இவர் ஒரு மலேசியன் ஆக்டர். இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் வீட்டுக்குள்ள வராரு கன்ஃபார்ம் தான், சரிங்களா? ஸோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு பரதநாட்டியம் டான்சர் கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து வீட்டுக்குள்ள வராங்க. ஸோ இவங்களும் ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ பரதநாட்டியம் அப்படிங்கிறது ஒரு ஆக்டிவான பர்சனாலிட்டியா தான் இருப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி என்ன விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ. இவங்களை வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வணக்கம்டா மாப்பிள தேனியில இருந்து, வணக்கம்டா மாப்பிள உசிலம்பட்டியில இருந்து, வணக்கம்டா மாப்பிள திருநெல்வேலியில இருந்து அப்படின்னு சொல்லி பல பேர் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு சொல்றேன்னா ரம்யா ஜோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமப்புற கலைஞர். இந்த இரவு, அதாவது திருவிழாக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஆர்கெஸ்ட்ரான்னு சொல்லுவாங்க எங்க ஊர் பக்கம்லாம். எனக்கு அது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு வந்து சொல்லிடுங்க. ஸோ அவங்க வந்து ஒரு டான்சர் கேட்டகரியில இவங்க வந்து உள்ள வராங்க. இது வந்து சவுத் சைடு பயங்கரமா இம்பாக்ட் பண்ணும் இவங்களுடைய ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது. ஆல்ரெடி இவங்களுக்கு ஃபேன் பேஜ் ஒன்று இருக்கு. இவங்க இந்த மாதிரி மீடியால எல்லாம் கிடையாது, சும்மா இன்ஃபுளுசர் இன்ஸ்டாகிராம்ல வரதை வச்சு ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்கு சவுத் சைட்ல. ஸோ கண்டிப்பா இவங்க ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ண வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எப்படி விளையாடுறாங்க, என்ன பண்றாங்க, கேம் எப்படி கொண்டு போறாங்க, இந்த விஜய் டிவியை மீடியா கேமரா முன்னாடி எப்படி இவங்க வந்து அணுகுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நானும் பயங்கர வெயிட்டிங்ல இருக்கேன். ஸோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அகமத் மீரன் ப்ரோ. இவர் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சீசன் 6ல வீட்டுக்குள்ள வந்தாரு. ஸோ ஒவ்வொரு சீசனும் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நல்ல குட் பர்சனாலிட்டி, ஒரு விஷயமா கரெக்டா அக்யூரேட்டா இதான் இதை தாப்பா இப்படி தாப்பா அப்படின்னு சொல்றதுல ஒரு தங்கமான ஆள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அகமத் மீரன் ப்ரோ கண்டிப்பா அவர் வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. ஒரு வாழ்த்துக்கள் நான் சொல்லிடுறேன் அந்த வீடியோ மூலியமா. பாத்தீங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ் ப்ரோ, ஓகேங்களா? ஸோ அகமத் மீரன் இவர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போயிருக்காரு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை சவுந்தரராஜன். இவங்க ஒரு சீரியல் ஆக்டர் சரிங்களா? ஸோ இவங்களும் இந்த சீசன் வந்து வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. ஸோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விஜே பார்வதி. இவங்களை வந்து நம்ம உங்க யாருக்கும் அறிமுகப்படுத்த வேண்டிய தேவையே கிடையாது. விஜே பார்வதி அப்படின்னாலே பால் குடிக்கிற குழந்தை கூட சொல்லணும்டா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அக்கா. ஸோ இவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு பயங்கரமான ஒரு கேம் வந்து ஆடுவாங்க. கண்டிப்பா பல பேர்கிட்ட பல டிப்ஸ் வாங்கிட்டு தான் வீட்டுக்குள்ள போவாங்க. ஸோ இவங்க எந்த மாதிரி கேம் வந்து கொண்டு போறாங்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா Sabarinathan BB fun unlimited last season roast வச்சு செஞ்சார், எவிக்ட் ஆகி வந்தவங்களெல்லாம் இந்த சீசன் இவரை யார் வச்சு செய்யறாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். மற்றபடி இது ஒரு ஃபன்னுக்காக அந்த வார்த்தையை சொன்னேன். பட் சபரி அண்ணா ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சன்.
நல்ல ஜாலியான ஒரு டைப். நான் லாஸ்ட் சீசன் பிபி கொண்டாட்டம் போயிருந்தப்ப மீட் பண்ணியிருந்தேன். ஸோ நல்ல ஒரு ஹம்பிளான ஒரு பர்சன். ஸோ கண்டிப்பா இவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். ஸோ சபரி அண்ணாவா பிபி வீட்டுக்குள்ள பாக்குறது எனக்கு ஒரு சந்தோஷம், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அரோரா. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபுளுசர், இன்ஸ்டா இன்ஃபுளுசர், பயங்கரமா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சார். பல பேர் வயித்தெரிச்சல் கொட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சும்மா ஒரு ஃபன்னு சொல்ல, ஜஸ்ட் ஃபார் ஃபன். அதாவது மாசத்துக்கு 23 லட்சமா 26 லட்சமான்ற அந்த ஒரு கல்ச்சரை ட்ரெண்டிங்கா ஃபர்ஸ்ட் வந்து இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் அதை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அரோரா இவங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போறாங்க. ரியா தியாகராஜன் அவங்களால முடியாததை அவங்க சகோதரியை வச்சு, அதாவது அவங்க ஃப்ரெண்டை வச்சு பண்ணிக்க முடியுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏதாவது சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்களா, என்ன மாதிரி பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ரோஷன் ஹேட்பீட் சீரியல்ல வந்து ரோஷன் கீழே எழுதி வச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. என்னடா கீழே கீழே பாக்குறேன்னு கமெண்ட் போட போவீங்க, கீழே எழுதி வச்சிருக்கேன். அவ்வளோ மனப்பாடம் பண்ற அளவுக்கு நமக்கு மெமரி பவர்ல வல்லாரை கீழே சாப்பிடணும். ஸோ லாஸ்ட் அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா ரோஷன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் பீட் சீரியல் வெப் சீரிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ நிறைய இன்ஸ்டாலையும் இன்ஃபுளுசர் தான். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த சீசன் வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா Janani Ashokkumar serial actor. First இந்த சீசன் ஆரம்பிச்ச உடனே வந்த முதல் பேர் என்னன்னா ஜனனி அசோக்குமார் கன்ஃபார்ம் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு தனியா பிஆர் டீம்னு சொன்னாலும் சரி, இல்ல ஃபேன் பேஸ்ன்னு சொன்னாலும் சரி, ஒரு இதை வந்து கிரியேட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் சீசன் 9 சொல்லி உங்களோட போஸ்ட் அப்பவே போட ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மாசத்துக்கு முன்னாடியே போட ஆரம்பிச்சாங்க. ஸோ இடையில இவங்க வரல அப்படின்லாம் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு இருந்துச்சு. பட் இந்த சீசன் இவங்க கண்டிப்பா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க, சரியா? ஸோ அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா கமருதீன், அதாவது மகாநதி சீரியல் நடிச்சிட்டு இருக்க ஒரு சீரியல் ஆக்டர். ஸோ கமருதீன் இவரு இந்த சீசன் வீட்டுக்குள்ள போயிருக்காரு. ஒரு பயங்கரமான ஃபிட்னஸான ஆளா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ கேம் இந்த மாதிரி எப்படி இருக்க போது அதை எப்படி இவர் வந்து மேனேஜ் பண்ண போறாங்க அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வியன்னா, இவங்க வந்து ஒரு மாடல், சரிங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் வீட்டுக்குள்ள போறாங்க. இவங்களை பத்தி பெரிய லெவல்ல எனக்கு ஒன்றும் தெரியல. பட் இந்த மாடல் இவங்க, அதாவது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு, தப்பா யாரும் நினைச்சுக்காதீங்க சகோதர சகோதரிகள் தாய்மார்கள். சொல்லணும் அப்படின்னா அந்த பெண்கள் அப்படின்னாலே இவங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்ஸ்டால ஒரு 4 போஸ்ட் நல்ல போஸ்ட் அழகான போட்டோஸ் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா ஃபேன் பேஸ்னு ஒன்று வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க, ஃபேண்டம்னு ஒன்று கிரியேட் பண்ணிடுவாங்க. இது எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா சீசன் 6ல இருந்து ஜனனி இவங்கள மாதிரியே நீங்க எடுத்துக்கலாம். ஜனனி எல்லாம் யாருன்னே தெரியாதப்பே டக்குன்னு ஃபேன் பேஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி முதல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வியன்னா இவங்களுக்கு என்ன பண்றாங்க, ஆடியன்ஸ் என்ன சப்போர்ட் பண்றாங்க, இவங்க வீட்டுக்குள்ள எந்த மாதிரி கேம் விளையாடுறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அப்சரா. நான் நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல வந்து திருநங்கை கேட்டகரியில ஒருத்தவங்க வராங்க, அவங்க யாருங்கிறது தெரியல அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்சரா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா மாடல், சரிங்களா? மாடல், மிஸ்டர் மாடல் நினைக்கிறேன், அது எனக்கு சரியா தெரியல. டிரான்ஸ்ஜெண்டர் கேட்டகரியில இவங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வராங்க. ஸோ சிவின் அளவுக்கு இவங்க சிவினோட ஒரு படி மேல பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா சிவின் வந்து ஒரு பயங்கரமான கண்டஸ்டன்ட், நிறைய வேலைகள் வந்து பார்த்திருக்காங்க, நல்லதாகவும் சரி கெட்டதாகவும் சரி. ஸோ அவங்க அவங்களோட அவங்கள சார்ந்தவர்களுக்கு ஒரு சரியான ரெகக்னேஷன் அந்த இடத்துல தான் எதுக்கு வந்திருக்கோங்கிறத அந்த இடத்துல வந்து புரிய வச்சுட்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி இவங்க அவங்களோட இடத்த வந்து பூர்த்தி பண்றாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா கேம் ஆடுவாங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஸோ ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி, சரிங்களா? பிரவீன் காந்தி அப்படிங்கிற ஒரு பழைய டேரக்டர், சேரன் சாருக்கு அப்புறம் டேரக்டர் கேட்டகரியில இவர் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்திருக்காரு. ஸோ இவரை வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேம் விளையாடுவாரு அப்படின்றதெல்லாம் எனக்கு பெருசா தெரியல. மேபி இந்த 1 or 2 வீக்ஸுக்கு யூஸ் பண்ற மாதிரி இவர் வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்ல இவருடைய திறமைகள் இருந்துச்சு அப்படின்னா இவர் அடுத்தடுத்த வாரங்கள் தாண்டறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இதுல ஒரு கண்டஸ்டன்ஸ் முக்கியமா இருக்காரு. பட் நான் வந்து அவர் பேரை நான் சொல்லலாமா வேணாமான்னு கூட எனக்கு தெரியல. ஏன்டா அப்படி எங்களை படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி காலையில எந்திரிச்சோனே இந்த மாதிரி பண்ணிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு. இந்த பயம் யார் யாருக்கு இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. வணக்கம், நான் உங்கள் நடிப்பு அரக்கன் டாக்டர் வாட்டர்மெலன் ஸ்டார் டாக்டர் திவாகரன் அப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிள்ளே என்ன வேதனைக்கு உள்ளாக்கிறோம். நான் நிம்மதியா அந்த ஒன்னதான் பாக்குறோம். அந்த சோசியல் மீடியாலலாம் பார்க்காம நிம்மதியா அந்த பிக் பாஸ் ஒரு மாசம் 100 நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி காசிப்ஸ் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கோம். தலைவன் உள்ள வந்து நின்னுக்கிட்டு ஏதாவது அது இது தம்பி என்ன தம்பி காது பெருசா இருக்கு என்ன ஆளுக அந்த மாதிரி ஏதாவது பேசி விட்டுருவானோங்கிறது வேற பயமா இருக்கு. ஏன்னா ரீசெண்டா ஜிபி முத்தண்ணாவோட அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்துல மாட்டியிருந்தாரு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திவாகர் வந்தா கண்டென்ட் இருக்குங்கிறது வேற. ஆனா நிறைய டிசர்வ் பீப்புள்ஸ் வந்து நிறைய பேர் வெளியில இருக்காங்கும் போது இவர் எடுத்து போட்டதுக்கான காரணம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. ஏத்துக்கவே முடியல என்னால அப்படிங்கிறது தான். ஸோ இவர் எடுத்து போடுறதுக்கான காரணம் என்னங்கிறது மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க, திருப்பி சொல்றேன். ஸோ அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து முதல் 2-3 வாரங்கள் வச்சுக்குவாங்களா இல்ல என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கயா. அப்டேட்லாம் கரெக்டாக கரமாக போட்டுருவோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.